Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. நம்ம ரெகுலராக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த கல்லுப்பு வச்சு தான் இன்றைக்கி வந்து சூப்பரான டிப்பெல்லாம் பார்க்க போகிறோங்க. அது கூடயே வந்து நம்ம வீட்டில் அட்டகாசம் செஞ்சுட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக எப்படி துரத்தலாங்கிற டிப்பும் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி எல்லாருமே வந்து சிசர் யூஸ் பண்ணுவாங்க. இது சா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இதோட ஷார்ப்னஸ் குறைஞ்சிட்டே வருங்க. அந்த மாதிரி குறையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கல்லுப்பில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தோம்னா கத்திரிக்கோல் வந்து நல்லா ஷார்ப் ஷார்ப்னஸ் ஆயிருங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னாவே போதுங்க, கத்திரிக்கோல் நல்லாவே ஷார்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பேப்பரை கட் பண்ணுற பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண வருதுன்னு பாருங்கள். நம்ம எதுவுமே வந்து காசு கொடுக்க தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக வந்து நம்ம ஷார்ப் ஆக்கிக்கலாங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து கல்லுப்பு வாங்கி வச்சுருப்போங்க. கல்லுப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நாள்பட நாள்பட அதில் தண்ணி விட்ட மாதிரி வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் தண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் இதில் போட்டிங்கன்னா போதுங்க. கல்லுப்பு நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. அதுக்கு பாருங்கள், இந்த தேங்காய் தொட்டி தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி கல்லுப்பில் சேர்த்து கொடுத்துருங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா தேங்காயிலேருந்து தண்ணி விட்டே வராதுங்க. உப்பு நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து இந்த மாதிரி செக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. வாங்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க எண்ணெய். நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு சிக்கு வாசம் மாதிரி அடிக்குங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் எண்ணெயில் சேர்த்துருங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற கல் உப்பு தாங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்திங்கன்னா போதுங்க, அதிகமாக கூட சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்துட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா வாசமாகவும் இருக்குங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து குருமிளகு சீரகம் இடிக்கிற இடிகள் இருக்குங்க. இந்த மாதிரி இடிகளை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது மேலே இப்போ கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து கத்தி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க. அந்த கத்தி வந்து ஷார்ப்னஸ் குறைஞ்சிட்டே இருக்கும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறனால. அந்த மாதிரி எல்லாம் குறையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கல்லுப்பு போட்டுட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கத்தி நல்லா ஷார்ப்பாகிருங்க.
பாருங்கள், நான் வீடியோவில் எப்படி காட்டுறேனே அதே மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே வந்து கத்தி நல்லா புது கத்தி மாதிரி ஆயிருங்க. நல்லாவே ஷார்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கத்தியெல்லாம் வெளியே ஷார்ப்னஸ் கொடுத்தோம்னா எப்படினாலும் இருபது ரூபா முப்பது ரூபான்னு வாங்குவாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம ஈஸியாக வந்து கத்தியை ஷார்ப்னஸ் ஆக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இப்போ கத்தியை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ வந்து நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் மூ ஒரு மூணு பல் பூண்டை வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாங்க. நல்லாவே இடித்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு பீஸ் பட்டை போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஹார்பிக் சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட எந்த பிராண்ட் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட சூடான வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் போல் சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா மூடி வச்சுருங்க. இது ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த பூண்டோட எசன்ஸு பட்டையோட எசன்ஸ் எல்லாம் வந்து இந்த தண்ணியில் நல்லா இறங்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி வீட்டில் ரெடியாக வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக வந்து நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி எல்லாத்தையுமே தொ துரத்திடலாங்க. நீங்கள் இந்த டப்பா வந்து இந்த ஸ்பூனு எல்லாத்தையும் வந்து இதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுங்க. பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம ரெகுலராக நைட் எப்பயுமே படுக்க போகும்போது இந்த மாதிரி வாஷ் பேசன்லாம் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி பண்ணிட்டு படுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதோட வாசத்துக்கே பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி நம்ம பாத்ரூம்லேயும் இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்த டிப் என்ன என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக இந்த மாதிரி பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு சின்ன பொட்டணம் மாதிரி மடித்து எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற உப்பெல்லாம் வெளியே வராதுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கே வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து வாஷிங் மிஷினெல்லாம் நம்ம துவைச்சி முடிச்சுட்டு என்ன தான் நீட்டாக வந்து கழுவுனாலும் பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்லேருந்து அதெல்லாம் பேட் ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பேக்கெட்டை வந்து இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுறலாங்க. இப்படி போட்டு விடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த தண்ணி மீதி இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி நம்ம வீட்டில் செடியெல்லாம் வளர்க்குறோம் இல்லைங்க, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இதோட வாசத்துக்கே வந்து எலி பெருச்சாளி எதுவுமே வீட்டுக்குள்ளே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.